நியாயமா இது? நியாயமா? சட்டத்துக்கு எதிரான நடவடிக்கை இது நியாயமா? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே. அரசே, அரசே, திராவிட மாடல் அரசே, இது திருட்டு மாடல் அரசா, திராவிட மாடல் அரசா? சட்டத்துக்கு எதிராக மத்திய அரசை எதிர்நோக்கும் அரசு, இங்கு ஏழை மக்களை ஏன் வஞ்சிக்கிறாய்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுகிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். இங்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இங்கு செயல்பட்டு இருக்கிறீர்கள். எங்களுக்கு என்ன அறிவிப்பு தெரிவித்தீர்கள்? சட்ட அறிவிப்பும் கொடுக்கவில்லை, முன்ன முன்னறிவிப்பும் எதுவும் செய்யவில்லை. எங்கள் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்தீர்கள். அத்துமீறி நுழைந்தது நியாயமா? என்ன நியாயம்? எந்த சட்டத்தில் சொல்லியிருக்கிறது? இங்க நீங்க எங்க வீட்டுக்குள்ள புகுந்திருக்கீங்க, எங்களோட துணிமணிகளை எடுத்து வெளியே போட்டிருக்கீங்க, எங்களை நடுத்தருவில் நிக்க வச்சிருக்கீங்க. வாக்கு கேட்கும் போது வந்து பட்டா கொடுக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ பட்டா இல்லாமல் நடுத்தருவில் நிக்க வைத்திருக்கிறீங்க. என்ன நியாயம் இது? இது நியாயமா? ஏழை மக்களை வஞ்சிக்கிறது தான் திராவிட மாடல் அரசா அல்லது திருட்டு மாடல் அரசா? முதல்வருக்கு தெரியுமா? முதல்வருக்கு தெரியுமா? கொண்டு செல்கின்றோம், கொண்டு செல்லுகின்றோம். இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்தின் மூலம் கொண்டு செல்கிறோம். கருணை செய், கருணை செய், முதல்வர் அவர்களே கருணை செய். ஏழை மக்கள் அனுமதி வீடு வீடாக பட்டா பட்டாவிற்கான விண்ணப்பத்தை கொடுத்துவிட்டு பட்டா வழங்காமல் எங்களை வெளியே துரத்துவது நியாயமா? வீடு வீடாக பட்டா வழங்குவேன் என்று விண்ணப்பத்தை கொடுத்துவிட்டு எங்களை எங்களுக்கு பட்டா கொடுக்காமல். சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு மற்றும் சட்டங்கள் விழிப்புணர்வு சங்கத்திலிருந்து இந்த மக்களுக்காக தொடர்ந்து கூட இருந்து அவங்களுக்கு தேவையான சட்ட உதவிகள்லாம் செஞ்சு வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்குது.
இந்த பிரச்சனையில் வந்து முதல்வருக்கு தெரியுமா, இல்லை சம்மந்தப்பட்ட அமைச்சர் எம்எல்ஏலாம் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. கண்டிப்பாக அவங்கெல்லாம் இதில் கவனம் செலுத்தி இந்த ஆட்சி என்பது இந்த மக்கள் இந்த மக்கள் வாக்களிக்க வாக்களிக்கிறது எதற்காகனா அவங்களுக்கு வாழ்வளிக்கிறது தான். அவங்க வாழ்க்கையை பறிக்க பறிக்கிறதுக்காக இந்த வாக்களிக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. இதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். இது இங்கே மட்டும் இல்லை, தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் ஏழை மக்கள் வசிக்கிற இடத்துல இருந்து அவங்கள அப்புறப்படுத்திட்டு புதிய திட்டத்தை கொண்டு வந்து அவங்கள எங்கன்னா ஒரு ஒதுக்குப்புறமாக ஹவுசிங் போர்டில் கூட்டின்னு போய் வைக்கிறது இது ஒரு அநியாயமான ஒரு செயல். பூர்வக்குடி மக்களை வந்து இந்த சென்னையை விட்டு அகற்றுறது தான் திராவிட மாடல் அரசா எங்களுடைய கேள்வி. இது என்ன நியாயம்? இதில் வந்து மனித உரிமைத்துறை வந்து நேரடியாக வரணும். அவங்க வந்து தலையிட்டு இங்கே என்ன மனித உரிமை மீறல் நடந்திருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த சம்மந்தப்பட்ட அந்த மாநகராட்சியின் அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். இது மிகப்பெரிய அநியாயம். ஒரு சட்ட அறிவிப்பு நோட்டீஸ் இல்லாமல் அவங்க வாலண்டரியாக வந்து ஒரு அராஜகமாக ஒரு ஒரு வா வாழ்ந்து கொண்டு இருக்கிற வீட்டில் இருந்து அந்த வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் எடுத்து வெளியே போட்டு அவங்கள நடுத்தருவில் நிற்க வைக்கிறது தான் நியாயமா? இது என்ன அரசு? இது என்ன நியாயம்? இது முதல்வர் அவர்களுக்கு தெரியுமா? அவர் கவனத்திற்கு இந்த மீடியா வாயிலாக நீங்கள் கொண்டு சென்று இந்த மக்களுக்கு வந்து ஒரு உரிய அந்த பட்டாவை பெற்றுத்தந்து இந்த நம்முடைய மீடியாக்கள் வந்து உதவி செய்யணும். தயவுசெய்து இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இது கடைசியாக நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இதன் மூலமாக மனித உரிமைத்துறை கண்டிப்பாக தானாக முன் வந்து இதில் என்ன நடந்திருக்குது மதிமை மனித உரிமை மீறல் என்று கண்டுபிடித்து சம்மந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இதன் மூலியம் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சார், நாங்கள் வந்து தமிழ்நாடு சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு மற்றும் அம்மா அம்மா இருங்கம்மா கொஞ்சம் இருங்கம்மா.